தமிழ் சினிமாவில் லீடிங் ஆக்ட்ரஸாகவும் அம்மா கேரக்டருக்கு பேர் போனவங்க அப்படின்னாலே Actress saranya ponvannan தான். இவங்க மேலே இப்போது ஆபாசமான பேச்சு, கொலை மிரட்டல் அப்படின்ற பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயம் ஒட்டுமொத்த சினிமா துறையையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். saranya ponvannanோடைய பக்கத்து வீட்டில் இருக்க ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க தான் இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. saranya ponvannan கார் மேலே தங்களோட வீட்டு கதவு உரசிருச்சு அப்படின்னும், அதனால சரண்யா எங்கள் வீட்டுக்குள்ளார வந்து அத்துமீறி நாலஞ்சு வார்த்தைகளை ஆபாசமாக திட்டியிருக்காங்க. மேலும் கொலை மிரட்டல் விட்டதாகவும் ஸ்ரீதேவி புகார் கொடுத்திருக்காங்க. அதாவது ஸ்ரீதேவி தன்னோட கார் எடுக்கிறதுக்காக இரும்பு கேட்டை திறந்திருக்காங்க. அப்போ சரண்யாவோட கார் மேலே உரசிருச்சு அல்லது சரண்யாவோட காரை இடிக்கிற மாதிரி கேட்ல நின்றுட்டு இருந்திருக்கு. பார்க்கிங் படத்துல பார்த்த மாதிரி தான் அதே போல ஒரு பிரச்சனை. இதுக்காக தான் ரெண்டு வீட்டை சேர்ந்தவங்களும் சண்டை போட்டுட்டு போலீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி ஆதாரங்களையும் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து Virugambakkam காவல்துறையினர் இந்த புகாரை ஏற்றுக்கிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே சிசிடிவி ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இதை வச்சு ரெண்டு பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்ண சான்ஸ் இருக்கு. saranya ponvannanையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க. மேலும் பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க முடியல அப்படின்னா சரண்யா மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். saranya ponvannanஐ நம்ம சினிமாவில் ஒரு சாஃப்ட் கேரக்டராக தான் பார்த்துருப்போம். அதே போல் ரியல் லைஃப்பில் நிறைய இடத்துல இன்டர்வியூ கொடுக்கும் போதாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க. ஆனால் இவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இந்த விஷயத்த ஷேர் பண்ணிட்டு வராங்க.